இது வந்து ஒரு நெட்டட் பீஸு, ஃபுல்லாகவே சமுக்கி ஒர்க்கு அந்த மாதிரி டிசைனில் தான் இருக்குது. இது வந்து மேக்ஸிமம் அந்த பாப்பாவுக்கு வந்து ஒரு 10 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் தான் இருக்கும். அவங்க ஹைட் வந்து ரொம்ப லாங்காலாம் கேட்கல, நார்மலாக இருந்தால் போதும். நார்மலாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து கீழெல்லாம் எந்த துண்டுமே ஏறலை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கீழே வந்து எந்த துண்டுமே ஏறலை. அதேமாதிரி நெக்கு வந்து நார்மலாக ஒரு 3.5 இன்ச்சு நெக்கு தான். அதே மாதிரி பேக்கில் வந்து ஹூக் மாட்டக்கூடிய அளவுக்கு இல்லாமல் அவங்களுக்கு ஸ்டிப்பு வச்சுருக்கேன். இந்த பீஸில் ஸ்டிப்பு வச்சுருக்கேன். அதே மாதிரி பேக்கில் வந்து ரோப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி பேக்கில் உள்பக்கம் வந்து நமக்கு இந்த இடுப்பு சைடு வந்து பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த இடம்லாம் நூல் வந்து நமக்கு தெரியாது, எல்லாமே உள்பக்கமாகவே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கும் டைம் இல்லை, அது மாதிரி வீடியோ எடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்குமே டைம் இல்லை. இது வந்து இப்போ இன்னைக்கு சாயந்தரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் இது ஒரு குட்டி பாப்பாவுக்கு அதுவும் ரொம்ப ஷார்ட்டாக கேட்டிருக்காங்க அப்படின்னதுனால நான் வந்து இந்த பதிவை வந்து நான் போடுறேன். இந்த பீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. அதே மாதிரி இந்த கிளாத்தும் இந்த கிளாத்தும் தனித்தனியாக தான் அட்டாச் ஆகி இருக்கு, ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணலை. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன். ஆனால் எனக்கு இப்போ 8 மந்த் ஆகுது அப்படிங்கிறதுனால என்னால் கண்டினியூஸாக வீடியோ வந்து போட முடியலை. இது வந்து எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னு இல்லை, என்கிட்ட கற்றுக்கிட்டவங்க வீடியோ வந்து அப்லோட் பண்ணால் உங்களுக்கு சுலபமாக இருக்குமோ இல்லையோன்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இதை பார்த்துட்டு நாங்கள் வீட்டில் இருந்தே ஸ்டிச் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். என்கிட்ட கற்றுக்கிட்ட ஸ்டூடெண்ட்டுக்காக மட்டும்தான் நான் இந்த பதிவை வந்து நான் போடுறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் பாருங்க, பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கு. அதுவும் ஒரு குட்டி பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கு. அவங்க வந்து 2 மீட்டர் தான் எடுத்து கொடுத்தாங்க. 2 மீட்டர்ல இந்த லென்த் வந்து 12.5 இன்ச்சு, அதே மாதிரி இந்த லென்த் வந்து 16.5 இன்ச்சு தான். அப்போ 2 மீட்டர் துணியில துண்டு போடாம இந்த லென்த்துக்குள்ள ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி துண்டு போடாம ஸ்டிச் பண்ணலாம். மற்றபடி இதை விட கொஞ்சம் லாங்கா இருக்குது அப்படின்னாலுமே நமக்கு கண்டிப்பா துண்டு போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த இதுல வந்து இந்த பாப்பாவுக்கு துண்டு போடக்கூடிய அளவுக்கு இல்லை. நீங்களும் இந்த மாதிரி ஒரு குட்டி பாப்பாவுக்கு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்க துண்டு போடாம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்க.